அனைவருக்கும் Aranga Sekhar YouTube channel வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜியின் சம்பூர்ண இராமாயணம் இரண்டு இடைவேளைகள் கொண்ட படம் எது, ஏன்? இப்போ வர படம்லாம் ஒரு இடைவேளை தான், ஆனால் இரண்டு இடைவேளைகள் கொண்ட படம் இருக்கிறது. எதற்காக அப்படி செய்தார்கள்? இறுதியாக சூர்யாவின் கங்குவா, சிவகார்த்திகேயன் அமரன், இதில் எது வெற்றி? வாருங்கள் வீடி வீடியோவுக்குள் பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இறுதி வரை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். இப்போ கூகுள் நிறுவனம் இருக்க, இந்த கூகுள் நிறுவனம் சிவாஜியினுடைய தொண்ணூற்றி மூணாவது பிறந்த நாள் நினைவாக அந்த கூகுள் நிறுவனம் ஒரு டூடுல் வெளியிட்ட வெளியிட்டது. டூடுல்னா சிவாஜி மாதிரி ஒரு டிராயிங் வரைஞ்சி வெளியிடுறது, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு சிவாஜியின் புகழ் விரிந்து பறந்து உலக அளவில் உச்சம் பெற்ற ஒரு புகழ் அவருடைய புகழ். அப்பேற்பட்ட சிவாஜியின் முதல் அரங்கேற்றம், அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதில் வந்தார்? நாடகத்திலேருந்து வந்தார். சினிமாவுக்குள்ள அரங்கேற்றம் எப்போ அப்படின்னு கேட்கும்போது, அவருக்கு சினிமாவுக்குள்ள அரங்கேற்றம் எப்பன்னா ராமாயணம் என்ற நாடகத்தில். ராமாயணம் என்ற நாடகத்தில், அதுவும் சீதையாக முதல் முதல்ல நாடகத்தில் ராமாயணங்கிற நாடகத்தில் தான் சீதையாக அவர் வேடமிட்டு நடித்தார். அதாவது இந்த ராமாயணத்தை பற்றி நம்ம ஒரு செய்தி சொல்லணும். இன்று வரை அந்த இதிகாசங்களான ராமாயணம், மகாபாரதம் போன்ற அந்த காவியங்களுக்கு மக்களிடையே செல்வாக்கு இன்று வரை இருந்து வருகிறது. அது எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, இப்போ தொலைக்காட்சி சேனல்களில் பார்த்தீங்கன்னா, சன் டிவிலலாம் பார்த்தீங்கன்னா ராமாயணம் அப்படிங்கிற மெகா தொடர் ஓடிக்கிட்டு இருக்குது. அது பார்க்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது மாதிரி மகாபாரதமும் ஓடிக்கிட்டு இருக்குது நிறைய அதில். அது மாதிரி ராமாயணம், மகாபாரதம் என்ற காவியங்களுக்கு இன்று மட்டுமல்ல என்றுமே அதற்கு செல்வாக்கு இருக்கும். அதை மாதிரி அந்த ராமாயணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ராமாயணத்தினுடைய முதல் பதிப்பு திரையில் எப்போ வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ராமாயணத்தினுடைய முதல் பதிப்பு அமைதியான முறையில் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு முப்பத்தி மூணில் திரையரங்குகளில் இந்தியில் தொடராக வெளிவந்தது. அடுத்து தெலுங்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலும் தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலும் ராமாயண பதிப்புகள் திரைப்படமாக வெளிவந்தது.
இந்து தொன்மவியல் காவியமான வால்மீகி ராமாயணத்தை அடிப்படையாக கொண்ட ராமாயண கதைகள் அதெல்லாம். இப்போ விஷயத்துக்கு வருவோம். திரைப்படமாக ஆயிரத்தி அதாவது தமிழ் திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சம்பூர்ண ராமாயணம் என்னும் திரைப்படமாக வெளியானது ராமாயண கதை. அதில் சிவாஜி கணேசன் மற்றும் என் டி ராமராவ் என்ற இரு பெரும் ஜாம்பவான்கள் நடித்திருந்தார்கள். இயக்கம் கே சோமு, இசை கே வி மகாதேவன், தயாரிப்பு எம்ஏ எம்ஏவி பிக்சர்ஸ். இப்போ இதில் என்ன அந்த ராமாயணத்தில் சம்பூர்ண ராமாயணம் அந்த படத்தில் சாதாரணமாக ஒரு படம் அப்பெல்லாம் பதிமூணு முதல் பதினைந்து ரீல்கள் தான் இருக்கும், இதுதான் பொதுவாக உள்ளது. ஆனால் சம்பூர்ண ராமாயணம் இருபத்தி மூன்று ரீல்கள் எடுத்திருக்காங்க. அதாவது சம்பூர்ண ராமாயணம் படம் வந்து ஒரு காட்சி முடிய நாலரை மணி நேரம் ஆகும். பார்த்துங்க, அப்போதெல்லாம் இந்த பொன்னியின் செல்வன் படத்தை எடுத்தாங்கல்ல, அது மாதிரி ரெண்டு பாகங்களாலாம் எடுக்க முடியாது. அப்போ அப்போ அதற்கான அந்த டெக்னிக்கல் இது தெரியலங்கிறதுக்கு ஒரு காரணம் இருந்தாலும், அப்படி ரெண்டு பாகங்களாக எடுத்தால் கூட ரசிகர்கள் மத்தியில் அதற்கு வரவேற்பு இருக்காது, ஏற்றுக்க மாட்டாங்க அதை. அதனால தான் ரெண்டு பாகமாக அப்போ எடுக்கிற விஷயத்தை மறந்துட்டாங்க, தெரியாது. அப்படி இருக்கிற நிலமையில இந்த மாதிரி ஒரு நாலரை மணி ஒரு காட்சி முடிய நாலரை மணி ஆகும்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் அடிகள் ஓடும் படத்தை ரசிகர்கள் விடிய விடிய பார்த்தார்களாம். அந்த படத்தை பார்த்துங்க. அப்போனா என்ன ஒரு ரசிப்புத்தன்மை இருந்திருக்கு. அந்த படத்தில் பரதனாக சிவாஜியும், ராமராக ராமனாக என்டிஆரும், சீதையாக பத்மினியும் நடித்தார்கள். ராவணனாக டி கே பகவதி, கைகேயியாக வரலட்சுமி, தசரதனாக நாகையா நடித்திருந்தார்கள். இதில் இந்த சம்பூர்ண ராமாயணத்தை பற்றி ஒன்று சொல்லணும்னா, ராஜாஜி வந்து சினிமாவே பார்க்க மாட்டார். அப்படிப்பட்ட ராஜாஜியே அந்த ப சம்பூர்ண ராமாயணம் படத்தை பார்த்துட்டு இதில் பரதனா நடித்தவர் ரொம்ப சிறப்பாக பரதனாகவே வாழ்ந்திருக்கிறார் என்று அப்போவே ராஜாஜியினுடைய பாராட்டை பெற்றவர் நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். சம்பூர்ண ராமாயணம் படத்தை ரசிகர்கள் முழுவதும் பார்த்தார்கள். நாலரை மணி நேரம் ஓடினாலும் அந்த படத்தை முழுசாக பார்த்தாங்க.
அதனால் நாலரை மணி நேரம் படங்கள் தான் என்ன செஞ்சுருக்காங்க, படத்திற்கு இரண்டு இடைவேளைகள் விடப்பட்டது. பாருங்க, அதாவது ரெண்டு படமாக அதை இது பண்ணி அதை ரெண்டு இடைவேளை ரெண்டு இடைவேளை விட்டுருக்காங்க. படம் மாபெரும் வெற்றி பெற்றது. வெற்றி விழா மதுரை தேவி தியேட்டரில் வெற்றி விழா நடந்தது. சிவாஜி, என் டி ராமராவ் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வடிவமைப்பு கொண்ட வெள்ளியால் ஆன கலைப்பொருட்கள் பரிசாக வழங்கப்பட்டது. சம்பூர்ண ராமாயணம் படம், இதில் இன்னொரு குறிப்பிடத்தக்க அம்சம் என்னன்னா, சம்பூர்ண ராமாயண படம் அந்த காலத்திலேயே வந்த முதல் மல்டி ஸ்டார் படம். இப்போதான் நீங்கள் விக்ரம், ஜெயிலர்லாம் மல்டி ஸ்டார் வந்துட்டு இருக்குங்க. அப்போவே அதையும் சிவாஜி அந்த சாதனையை செஞ்சிட்டார். அப்போவே என் டி ராமராவ், இந்த மாதிரி சிவாஜி, பெரிய பெரிய ஆள்லாம் அந்த ராமாயணம் ப இதில் வந்து சம்பூர்ண ராமாயண படத்தில் நடிச்சிருக்காங்க. அப்போவே வந்த முதல் மல்டி ஸ்டார் படம் என்ற பெருமையை பெற்றது சம்பூர்ண ராமாயணம். இந்த தகவலை சொல்றவர் யார் தெரியுமா? இந்த தகவலை சொன்னவர் தயாரிப்பாளர் நடிகர் சித்ரா லட்சுமணன். இறுதியாக இப்போ இது சம்பூர்ண ராமாயணம் பற்றிய தகவல்களை, எனக்கு தெரிந்த தகவலை உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன். இறுதியாக இப்போ அமரன் படம், ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் கமல்ஹாசன் அவர்கள் தயாரித்த, கமலஹாசன் இப்போ வந்து அவரை க உலகநாயகன், எந்த பட்டங்களையும் கலைஞானி, எந்த பட்டங்களையும் என்னை அழைக்க வேணாம்னு சொல்லிட்டார். அதனால் அவருடைய வேண்டுகோளை ஏற்று கே ஹெச் கமல்ஹாசன், கமல் என்றே நாம் அவரை அன்போடு அழைக்கலாம். அவர் தயாரித்த அமரன் படம் நாம் சொன்னது போல் வெற்றி பெற்று ஓடிக்கொண்டிருக்கிறது. முன்னூறு கோடி வசூலை நோக்கி செல்லும் என்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதே சமயத்தில் இப்போ அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கும் நிலைமையில் இப்போ சூர்யாவின் கங்குவா ஓடிக்கிட்டு இருக்கு, பதினாலாம் தேதியிலேருந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு வசூல் செய்யும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன என்று கூறி உங்களிடமிருந்து இன்று விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம். இனி அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம். அதுவரை சிந்திப்போம்.